Hi friends, welcome to Bakkiyam creational channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை பாருங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து மேலே மெக்கல்பட்டிங்கிற ஊரில் வந்து மாதா கோவில் திருவிழா. திருவிழாவுக்கு வான வேடிக்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. வான வேடிக்கை கலர் கலராக வருது பாருங்கள். White colour, yellow colour, green colour, red கலர்னு ஒவ்வொரு வானமும் ஒவ்வொரு கலரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மெக்கல்பட்டியில் வந்து தேர் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட சொல்லி விட்டாங்க, அழைப்பு கொடுத்தாங்க. அதனால நாங்கள் போய் அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வருவோன்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் நைட்டு 10 மணிக்கு போனோங்க கிளம்பி. பாருங்கள், அதுதாங்க மேலே மெக்கல்பட்டியோட அந்த கோவில். அந்த கோயில் வந்து போன வருஷம் நாங்கள் அந்த ஊருக்கு போகும்போது அப்போ தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கட்டிட்டு ஃபஸ்ட்டு தேருன்னு சொல்லும்போது நாங்கள் எங்களால் போக முடியலை. இப்போ ரெண்டாவது தேருக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் போய் சாமி கும்பிட்றோம் பாருங்கள். சாமி வர்றாங்க பாருங்கள். ஒவ்வொரு தேரும் நிற்கிற இடத்துலையும் சாம்பிராணியெல்லாம் போடுறாங்க. சாம்பிராணி காட்டி ஒவ்வொருத்தவங்க வீட்டு வாசல்லையும் நம்ம எப்படி சாமி வந்தால் ஒவ்வொரு வீட்லேயும் அர்ச்சனை பண்ணுவோமோ அதே மாதிரி அங்கே ஒவ்வொரு வீட்லேயும் வத்தி கொளுத்துறாங்க. மெழுகு வத்தியும் சாம்பிராணியும் காட்டுறாங்க. அது இப்போ நான் எங்கள்கிட்டையும் கொடுத்தாங்க, நாங்களும் மெழுகுவத்தியெல்லாம் காட்டினோம். எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க மெழுகுவத்தி கொடுத்தாங்க. அப்புறம் நல்லா எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வாங்க வத்தி மெழுகுவத்தி சாமிக்கு வைக்கலாம் வாங்க மாதாவுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்புறம் அங்கங்கே நின்று நாங்களும் எல்லோரும் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களா, அதனால எல்லோரும் வத்தி கொடுக்குறதையும் வாங்கி மெழுகுவத்தியை மாதாவுக்கு காட்டினோம். மாதாவுக்கு காட்டி அதுக்கப்புறம் அவங்கள்ட்டையே நம்ம அங்கே நேராக வைக்க முடியாது, ஏன்னா தேர் வர்றதுனால வைக்க முடியாது. அங்கே வந்து கையில் தான் இழுத்துக்கிட்டு வர்றாங்க. நம்ம ஜென்ரேட்ரு இது மாதிரிலாம் இல்லாமல் கையில் தான் ஒவ்வொரு தேரையும் இழுத்துக்கிட்டு வர்றாங்க. தேரை சுற்றி நாங்களும் அந்த கிராமம் ஃபுல்லாக தேர் சுற்றி வருது. ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த வத்தி காட்டுறாங்க, மெழுகுவத்தி காட்டுறாங்க. மெழுகுவத்தியை காட்டி சாம்பிராணி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரம் செட்டு பாருங்கள், பேண்டு வாத்தியத்தோட அழகாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. நான் வந்து ஏன் சவுண்டை குறைச்சி வச்சுக்கிட்டேன்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து சவுண்டை குறைச்சிட்டு அந்த இதை மட்டும் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அப்புறம் இவங்க வந்து அந்த ஊரில் உள்ள உள்ளூர்காரவங்களாம் இவங்களும் அடிக்கிறாங்க. அதே மாதிரி இதெல்லாம் அடிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு, பார்க்குறதுக்கும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மாதாவோட அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணுன்ட்டு வேண்டிக்கிட்டு நான் ஊருக்கு வந்தேங்க. Okay, thanks.